5லிருந்து 6 மணிக்குள்ள எழுந்து பழகினீங்கன்னா சரியான நேரத்துல தூங்காம அதன் காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இருதய துடிப்பு குறையுது, ஈரலினுடைய சில வேலைகள் குறையுது, மூளையினுடைய வேலைகள் குறையுது. இவங்க ராத்திரி பூரா தூங்காம தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே ஒரு மன உளைச்சல் ஆகுது. அதை எப்படி அதிலிருந்து நம்ம வெளியே வரணும்? ஹலோ, தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு பாடி வச்சுட்டு போனாலும் போனாங்க. நம்ம ஆளுங்க யாரும் இப்ப தூங்குறது இல்லை. நேரங்கட்ட நேரத்துக்கு முழிச்சுட்டு அதனால வரக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு தெரியாம அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உங்களுடன் Dr Bhuvaneshwaran, PSG சிறப்பு மருத்துவமனை. தூக்கம் அப்படிங்கிறது நமக்கு இயற்கையால தரப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். இந்த தூக்கத்தினால நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய திசுக்கள், நம்முடைய செல்கள் புத்துணர்வு பெறுகின்றன. நம்முடைய மிக முக்கியமான உறுப்புகள் எல்லாமே அந்த நேரத்துல ஒரு ஓய்வெடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்யுது. இருதய துடிப்பு குறையுது, ஈரலினுடைய சில வேலைகள் குறையுது, மூளையினுடைய வேலைகள் குறையுது. இந்த மாதிரி பல நன்மைகள் நமக்கு தூக்கத்தினால வருது. ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, தற்போதைய ஒரு தலைமுறைகள், அது பெரியவர்களாக இருக்கட்டும் சிறியவர்களாக இருக்கட்டும், சரியான நேரத்துல தூங்காம அதன் காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 முக்கியமா என்னன்னா, அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பது. இரண்டாவது, அதிகமாக தூக்கம் விழிப்பவர்களுக்கு அவர்களுடைய எதிர்ப்பு சக்தி, இம்யூன், அது குறையுது. மூன்றாவதாக இவர்களுக்கு இருதயத்தினுடைய பிரச்சனைகளும் வரலாம். அது என்ன இருதயத்தினுடைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, இவங்க ராத்திரி பூரா தூங்காம அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு காரணம்ங்கிறது ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மன உளைச்சல். இந்த ஸ்ட்ரெஸ்ல பார்த்தீங்கன்னா bad stress, so called distress, நல்ல ஸ்ட்ரெஸ் இருக்கு, you stress. அப்போ என்ன அர்த்தம்? பேட் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன உளைச்சல் அது பல காரணங்களாக இருக்கலாம். முக்கியமா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஒரு சில காரணங்கள்னால உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகுது, ஒரு மன உளைச்சல் ஆகுது. அதை எப்படி அதிலிருந்து நம்ம வெளியே வரணும்? நண்பர்கள்ட்ட பேசுறீங்களா, அல்லது உங்க மனைவியோ கணவர்கிட்ட பேசுறீங்களா, அல்லது உங்கள் குழந்தைகிட்ட பேசுறீங்களா, அல்லது ஏதாவது ஒரு விதத்துல ஒருவரிடம் பேசி அந்த அந்த பாரத்தை குறைக்க முடியும். அப்படி இல்லாம அது மனசுக்குள்ளேயே போட்டு நம்ம உளைச்சல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அதன் காரணமாகவும் தூக்கம் வராது. அப்படி தூக்கம் வரல அப்படின்னா கண்டிப்பாக இருதயத்திற்கு இரத்த கொதிப்பு, ஏன் மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளும் வரலாம். அப்போ தூக்கம் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியம். அதுல தூக்கத்துல இன்னொரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு ஒன்று இருக்குங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் தூங்காமல் அதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு இருதயத்தினுடைய பாதிப்புகள் வரலாம். அதுக்கு காரணம் என்னன்னா குறட்டை அதிகமாக விடுவது, தொண்டை பகுதியில் பிரச்சனை இருக்கிறது. இப்படி இருக்கிறவங்க அதற்குரிய மருத்துவர்களை அணுகி குறட்டை அதிகமாக இருந்தால் அந்த ஸ்லீப் ஸ்டடி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டடி அதை செய்து அவர்களுக்கு அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா பாட்டு எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே என்று சரியான நேரத்தில் ஸ்லீப் ஹைஜீன் என்று சொல்லக்கூடிய ஒரு 10 மணிக்குள்ள படுத்து காலையில ஒரு 5லிருந்து 6 மணிக்குள்ள எழுந்து பழகினீங்கன்னா உங்க வாழ்க்கை மிக நலமாக இருக்கும், உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும், உங்களுக்கு புத்துணர்வும் சுறுசுறுப்பும் எப்பொழுதும் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது, பகல்ல தூங்காதீங்க, வேலையில தூங்காதீங்க, அதே சமயத்துல தூங்குற நேரத்துல தூங்குங்க. வாழ்க வளமுடன். வணக்கம்.